ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் திருமலை திருப்பதியினுடைய தரிசனம் பற்றின அப்டேட்ஸோட பிப்ரவரி மாதத்தில் ஓப்பன் ஆகக்கூடிய மே மாதத்துக்கான தரிசன டிக்கெட்ஸ், ஆன்லைனில் புக் செய்யக்கூடிய தரிசன டிக்கெட்ஸ் என்னென்ன தேதிகளில் எந்த டைமில் புக்கிங் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் திருமலை திருப்பதி போய் மூலவர் சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆன்லைனில் புக் செய்யக்கூடிய தரிசன டிக்கெட்ஸ் இதற்கான அப்டேட்ஸ் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் அஃபீஷியலாக தரிசனத்துக்கான ஆன்லைன் டிக்கெட்ஸ் ஓப்பன் செய்வாங்க. ஆன்லைனில் டிக்கெட்ஸ் புக் செய்தோம் அப்படின்னா நாம் இம்மீடியட்டாக நெக்ஸ்ட்டு வீக்கோ அல்லது நெக்ஸ்ட்டு மந்த்துக்கான தரிசன டிக்கெட்ஸ் புக் செய்ய முடியாது. கண்டிப்பாக நம்ம டூ மந்த் வெயிட் பண்ணி தான் சுவாமி தரிசனம் வந்து பார்க்க முடியும். நீங்கள் இப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக் பண்ணுறீங்க அப்படின்னா மார்ச் ஏப்ரல் அப்படின்னு டூ மந்த்து வெயிட் பண்ணி மே மாதம்தான் சுவாமி தரிசனம் வந்து செய்ய முடியும். நீ இன்கேஸ் நீங்கள் சடனாக திருமலைக்கு போகிறீங்க, அதாவது நாளைக்கோ அல்லது ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் கழிச்சோ அல்லது நெக்ஸ்ட்டு வீக்கோ நீங்கள் வந்து திருமலைக்கு போகணும்னு பிளான் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா அதற்கும் நிறைய வழிகள் இருக்குது. நம்ம டைரெக்டாக திருமலை போய் கீழ் திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், அலிபிரி பூதேவி காம்ப்ளெக்ஸ், விஷ்ணு நிவாசம் இந்த மூணு பிளேஸ்லேயும் கொடுக்கக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் வாங்கிக்கிட்டு, அதாவது ஆதார் கார்டு கொடுத்து இந்த டோக்கன்ஸ் வாங்கிக்கிட்டு நம்ம நடைபாதை மூலமாகவோ அல்லது பஸ் மூலமாகவோ போய் சுவாமி தரிசனம் அப்படிங்கிறது செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா கீழ் திருப்பதிக்கு போய் எந்தவித டோக்கன்ஸும் வாங்காமல் டைரெக்டாக சர்வ தரிசனம் க்யூவில் ஜாயின் பண்ணி சுவாமி தரிசனம்ங்கிறது செய்யலாம். அதுவும் இல்லைன்னா அலிபிரி நடைபாதையினுடைய ஸ்டார்டிங் பாயிண்டில் நடத்தப்படக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீனிவாச திவ்ய அனுகிரக விசேஷ ஹோமம்னு ஒரு ஹோமம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஹோமம் வந்து தினமுமே நடத்தப்படுது. இதற்கான டிக்கெட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காலை ஆறு மணியிலிருந்து இஷ்யூ பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது முதல் நூறு டிக்கெட்ஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. இதற்கான பேமெண்ட் ஆயிரம் ரூபாய் நம்ம செலுத்தி ஹோமமும் அட்டன் பண்ணிவிட்டு திருமலைக்கு போய் முந்நூறுரூபா ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட் க்யூவில் ஜாயின் பண்ணி சுவாமி தரிசனம் செய்துட்டு வந்துடலாம். ஸோ இதற்கான இத்தனை வழிகள் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் புக் செய்தீங்க அப்படின்னா, அதாவது பிப்ரவரி மாதம் இந்த மாதம் நீங்கள் தரிசனத்துக்கு ஆன்லைனில் புக் செய்தீங்க அப்படின்னா மார்ச் ஏப்ரல் அப்படின்னு டூ மந்த்து வெயிட் பண்ணி மே மாதம் தான் சுவாமி தரிசனம் வந்து செய்ய முடியும். இப்போ மே மாதத்துக்கான மே மாதம் தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் ஓப்பன் செய்வாங்க. பிப்ரவரி மாதம் எந்தெந்த டேட்டில் எந்தெந்த டைமில் ஓப்பன் செய்வோம் செய் செய்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தான் இப்போ பார்க்க போகிறோம். திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இந்த டேட்டில் இந்த டைமில் தான் ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் ஓப்பன் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. டிடிடி கொடுத்துருக்கக்கூடிய இந்த டேட்டு சண்டே அன்னைக்கு வந்தால் மட்டும்தான் அடுத்த நாள் ஓப்பன் டிக்கெட்ஸ் வந்து ஆன்லைனில் ஓப்பன் செய்வாங்க. இன்கேஸ் சண்டே இல்லை வீக் டேஸில் வருது அப்படின்னா அதே டேட்டில் வந்து ஓப்பன் செய்வாங்க. பிப்ரவரி மாதம் புக்கிங் செய்தோம் அப்படின்னா மே மாதம்தான் நம்ம தரிசனத்துக்கு போக முடியும். ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு புக்கிங் என்னென்னு பார்க்கலாம். திருமலையினுடைய ஃபஸ்ட்டு புக்கிங் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி electronic lucky dip registration open செய்வாங்க. இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது பிப்ரவரி பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து இருபதாம் தேதி காலை பத்து மணி வரைக்கும் இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷனில் புக் செய்துக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ஃப்ரீ தான். இது லக்கி டிப் அப்படிங்கிறதுனால குழுக்கள் லைவாக கண்டக்ட் பண்ணி அதில் செலக்ட் ஆனவங்க மட்டும்தான் இந்த லக்கி டிப்பில் போய் சுவாமி தரிசனம் வந்து செய்ய முடியும். இந்த லக்கி டிப்பில் யார் யாரெல்லாம், அதாவது இந்த டிப்பில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பிப்ரவரி இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு லைவாக டிப் கண்டக்ட் பண்ணி பன்னிரெண்டு மணி போல் செலக்ட் ஆனவங்களுக்கு ஆனவங்களுக்கு எஸ்எம்எஸ் மூலியமாகவும் த்ரோ மெயில்லையும் சென்ட் பண்ணுவாங்க. அவங்க பேமெண்ட் செலுத்துவதற்கான டேட்டும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் கொடுப்பாங்க. அதாவது பேமெண்ட் செலுத்துவதற்கு இருபதாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நம்ம பேமெண்ட் செலுத்துவதற்கு டைம் தருவாங்க. இதை லக்கி டிப் அப்படிங்கிறதுனால திருமலை மற்றும் திருப்பதி சுற்றி இருக்கக்கூடிய பீப்புள்ஸுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து புக் செய்யக்கூடியவங்க, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை அதர் ஸ்டேட்டில் இருந்து இந்த டிப் லக்கி டிப்பில் வந்து புக் செய்யக்கூடியவங்களுக்கு ரெண்டு அல்லது மூணு வருஷமாக கண்டினியூவாக புக் செய்துட்ருக்குறாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக டூ ஆர் த்ரீ மந்த்லேயே அவங்க டிப்பில் வந்து செலக்ட் செலக்ட் ஆகி மூலவர் வெங்கடேச பெருமாளை குலசேகரன்படி வரைக்கும் போய் தரிசனம் செய்துட்டு வந்திருக்காங்க.
பிப்ரவரி பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் தேதி காலை பத்து மணியிலிருந்து இருபதாம் தேதி காலை பத்து மணி வரைக்கும் லக்கி டிப்பில் ஃப்ரீயாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இருபதாம் தேதி பன்னிரெண்டு மணி போல் நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுடைய டிப் கண்டக்ட் பண்ணுவாங்க. பன்னிரெண்டரை மணி போல் நமக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதில் செலெக்ஷன் ஆன செலக்ட் ஆனவங்க பேமெண்ட் செலுத்துவதற்கு இருபதாம் தேதி மதியம் பன்னிரெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு டைம் தருவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஆர்ஜித சேவாஸான மே மாதத்திற்கான ஆர்ஜித சேவாஸ், கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவா, சகஸ்ர தீபாலங்கார சேவா, ஆர்ஜித பிரம்மோற்சவத்துக்கான ஆன்லைன் டிக்கெட் ரெஜிஸ்ட்ரேஷன் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணிக்கும், மே மந்த்துக்கான வெர்ச்சுவல் சேவாவிற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் மூணு மணிக்கும் ஓப்பன் செய்வாங்க. மே மாதத்திற்கான அங்க பிரதட்சணம் டிக்கெட்ஸ் ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கும், அன்று காலையில் பதினோரு மணிக்கு ஸ்ரீ சீனி ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டோட ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் மற்றும் அவர்களுக்கான அக்கமடேஷன் புக்கிங்கும் ஓப்பன் பண்ணுவாங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பகல் மூணு மணி போல் senior citizen, physically challenged person, medical இஷ்யூஸால் பாதிக்கப்பட்ட பக்தர்களுக்கு ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் ஓப்பன் செய்வாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மூணு புக்கிங் வந்து இருக்குது. இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு அங்க பிரதட்சணம் டிக்கெட்ஸும், பதினோரு மணிக்கு ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் டிக்கெட்ஸ் புக்கிங் புக்கிங்கும் அவர்களுக்கான அக்கமடேஷனும், மூணு மணி போல் ப்ரிவிலேஜஸ் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங்கும் ஓப்பன் பண்ணுவாங்க. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி முந்நூறு ரூபாய் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸ் மே மாதம் தரிசனம் செய்வதற்கான டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. மே மாதத்துக்கான திருமலை திருப்பதி மற்றும் தலக்கோணாவில் தலக்கோணாவிற்கான அக்கமடேஷன் புக்கிங் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி பகல் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ரெண்டு புக்கிங் இருக்குது. ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லக்கூடிய முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் காலை பத்து மணிக்கும், அவர் திருமலா திருப்பதி மற்றும் தலக்கோணாவிற்கான அக்கமடேஷன் புக்கிங் மூணு மணிக்கும் ஓப்பன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வாலண்ட்ரி சேவாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜென்ரல் ஸ்ரீவாரி சேவா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கும், நவநீத சேவாவிற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பனிரெண்டு மணிக்கும், பராக்கமணி சேவா செய்வதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பகல் ஒரு மணிக்கும் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆன்லைனில் புக்கிங் வந்து நடைபெறும். மே மாதத்திற்கான தரிசன டிக்கெட்ஸ் ஓப்பன் ஆகக்கூடிய தேதி மற்றும் நேரம் திருமலா திருப்பதியினுடைய பர்டிகுலராக இந்த டேட்டில் தான் ஓப்பன் செய்வோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அந்த ஷெட்யூலின் படி தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அஃபிஷியலாக திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து நமக்கு அப்டேட்டும் செய்வாங்க. அவங்க அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமேலே உங்களுக்கு நான் அதனுடைய அப்டேட்டும் உங்களுக்கு நான் தர்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.